மனிதர்கள் பலவிதம். அதில் ஒரு விதமான ஆட்கள் எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவர்களுடைய வாழ்க்கையை குறித்து ஆன ஆராய்ச்சிகள் அதிகமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, என்ன கார் வாங்க போகிறாங்க, அவங்களுடைய பிள்ளைகளை குறித்துதான கவலைகள், அவங்க உங்கள் பொண்ணுக்கு இவ்வளோ வயசாச்சே ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணல, பசங்களை குறித்து பார்க்கும்போது ஏன் இன்னும் வேலைக்கு போகலை, வேலைக்கே போனாலும் சம்பளம் கம்மியாக இருக்கேன்ட்டு இப்படி பலவிதமான கேள்விகள் அவங்க ஆராய்ச்சிகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய காரியங்களை தாண்டி மற்றவங்களுடைய வாழ்க்கையில் போய் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடு வந்து ரொம்ப தப்பான ஆட்டிடியூடு தான். பைபிள் இதை குறித்து என்ன சொல்லுதுன்னா, மத்தேயு ஏழாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில், உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை நீ உணராமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன? இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்தில் சொன்ன ஒரு வார்த்தை. இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம கண்ணிலேயே ஒரு உத்திரம்னா, பழைய கட்டடங்கள்லாம் அந்த வெயிட்டை தாங்கிறதுக்கான ஒரு உட்டன் பீம் இருக்கும், அதுதான் உத்திரம். அப்போ அவ்வளோ பெரிய குறைகள் நம்ம வாழ்க்கையில் நம்ம வீட்டிலேயே வச்சுக்கிட்டு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பு சின்ன சின்ன விஷயங்களை நீ ஏன் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுற? அப்படி ஆராய்ச்சி பண்ணுறதுனால தான் உனக்கு மற்றவர்களை குறித்து தான குற்றங்குறைகள் உன் கண்ணுக்கு படுது, அதை நீ எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக நீ ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த போதனைகளில் அது வருது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் என்ன குறை இருக்குது, நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குதுங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதற்காக கொஞ்சம் நேரமாவது நம்ம ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். நமக்கு இந்த மற்றவர்களுடைய அந்த குறைகள் குற்றங்கள் வந்து நம்ம கண்ணில் அதிகமாக படாமல் இருக்கும். நம்முடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். வேதத்தில் இந்த மாதிரியான வாழ்வியல் நடைமுறைக்கான அநேக ஆலோசனைகள் பைபிளில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பிரியம் இருந்தால் நீங்கள் அந்த வேதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். Have a good day.